Welcome to studio news. இருக்காம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் ஏகப்பட்ட ஊழல் வழக்குலாம் சிக்கியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி தான் தப்பிச்சா போதும். குறிப்பிட்டு ராஜேந்திர பாலாஜி பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி வந்தோன்னா மிகப்பெரிய லெவலில் நெருக்கடி சந்திச்சாரு. போலீஸ்ல இருந்து தப்பிக்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் தலைமறைவா இருந்தாரு. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆறுதல் கூட பெரிய லெவலில் சொல்லல ராஜேந்திர பாலாஜிக்கு. ராஜேந்திர பாலாஜிக்கு வந்து ஆதரவா எந்த இடத்துலயும் பார்த்தீங்கன்னா போராட்டம் ஆர்ப்பாட்டம் எதுவும் பண்ணலன்ற மாதிரி அவர் வந்து கொந்தளிச்சு போயிருந்தாரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காரு ஆலோசனை கூட்டத்தில், அவர் எதுக்கு இந்த பயந்து ஓடுறாரு, சட்ட ரீதியா சந்திக்க வேண்டியதான்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்ப வேலுமணி மேல நடவடிக்கை எடுத்தாலும் பாத்தீங்கன்னா இவர் இதுதான் சொல்ல போறன்ற மாதிரி அவர் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. சோ தன் கட்சி உள்ள நபர்களை பாத்தீங்கன்னா ஆபத்து வரும்போது காப்பாத்துறதான் தலைமை பொறுப்பு. ஸோ இதே ஜெயலலிதா இருந்தா பாத்தீங்கன்னா காப்பாத்தி விடுவாங்க, அதே சசிகலா இருந்தா காப்பாத்திருப்பாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி பாத்தீங்கன்னா தான் தப்பிச்சா போதுன்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு யோசனையில இருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேலுமணி, அதே மாதிரி செந்தில் ராஜேந்திர பாலாஜி இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களை மிக முக்கியமான தலைவர்கள். அதே மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர்கள் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை இன்னும் புறநகர் மாவட்ட செயலர் தான் பாக்குறாங்க, பொதுச் செயலாளர் பார்க்கல. அப்ப எடப்பாடியை பொதுச் செயலாளரை பார்க்கணும்னா புதிய நபரை மாவட்ட செயலர் கொண்டு வந்தாதான் எடப்பாடியை மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க தலைவரா பொதுச் செயலாளர் பார்ப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஓரங்கட்ட தான் வந்து பெரிய லெவலில் காப்பாத்துற கூட பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி விரும்பல அப்படின்ற மாதிரி பேச்சு. அதே மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர்களை பாத்தீங்கன்னா ஓரங்கட்டுறதுக்கு இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் போடுறது. அதே மாதிரி ராஜேந்திர பாலாஜியை ஓரங்கட்ட பாத்தீங்கன்னா மஃபா பாண்டியராஜனை பாத்தீங்கன்னா விருதுநகர்ல இறக்கி விடுறது. ஸோ இது ஏகப்பட்ட சிக்கல்ல பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கீழே இருக்க இரண்டாம் தலைவர்களும் பாத்தீங்கன்னா நெருக்கடி கொடுத்துட்டு இருக்க ஒரு சூழ்நிலை, அவங்கெல்லாம் ஓரம் கட்டுறதுக்கு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஒரு திட்டம் போட்டிருந்தாலுமே அவங்களுமே பாத்தீங்கன்னா சைட்ல ஓபிஎஸ் சசிகலா கொண்டு வந்துடணும்ன்ற பாத்தீங்கன்னா ஒரு முடிவு கொண்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அப்படியே விட்டுட்டு போயிட்டு இருந்தா கண்டிப்பா நம்மளை காலி பண்ணிடுறோன்ற பயம் பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks.